மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழ்ல நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்ன தெரியுமா? எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து 6%க்கு மேல டிவிடெண்ட், 6%ல இருந்து 14% வரைக்கும் உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கம்பெனிஸோட லிஸ்ட் பார்க்கறது முக்கியம் கிடையாது, அதை ஏன் அவங்க தராங்க, அதுக்கப்புறம் அதுல நாம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது தான் நீங்க பார்க்க போறீங்க. அதனால தான் நான் சொல்றேன், வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய விஷயங்கள் இதுல வரும்போது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அதாவது டாடா கெமிக்கல் ஸ்டாக்ஸை வச்சுக்கலாமா வேண்டாமா நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு அதை ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா போய் பாருங்க, நான் கார்டு கொடுக்குறேன், சரியா? நான் எப்பவும் சொல்றது தான், நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எடுத்து ஒர்க் பண்றேன் அப்படின்னாலே நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம், கரெக்ட், லைக்ஸ். நீங்க கண்டிப்பா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போறது அதிகமா டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல ஒரு சில கம்பெனிஸ் வைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஸ்க்ரீன்ல வந்து ஒரு 30 கம்பெனி வைக்கிறேன். அந்த 30 கம்பெனி மட்டும்தான் உங்களுக்கு அதிகமான டிவிடெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நிறைய கம்பெனிஸ் கொடுக்குறாங்க. நான் என் கண்ணில் பட்ட சில கம்பெனிஸ் எல்லாம் நான் எடுத்து லிஸ்ட் டவுன் பண்ணி வச்சிருக்கேன், சரியா? இப்போ ஸ்க்ரீன்ல நான் உங்களுக்கு எப்படி வச்சிருக்கேன்னா, கம்பெனி நேம் 2021 அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்தாங்க, 25 வரைக்கும் எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் என்னங்கிறத ஒரு ஒரு காலம்ல நான் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேன். இது முக்கியமான யாருக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, பிகினர்ஸ் நிறைய பேர் இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல ஏதோ ஒரு காரணத்தினால பணம் சம்பாதிக்கலாம்னு உள்ள வந்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம என்னடா இது, நமக்கான பணம் வந்து நமக்கான இன்கம் அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடிங்க்கு போவோம். அதாவது இன்ட்ராடே, F&O இந்த மாதிரியான என்டர் ஆகும். இது மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவே நல்லாவே சம்பாதிக்கலாங்கிறத கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணுங்கிறது என்னுடைய இன்டென்ஷன். ஏன்னா நிறைய பேர், நான் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், நிறைய பேர் இந்த துறையில அவசர அவசரமா பணம் சம்பாதிக்க வந்தவங்க பூரா நெகட்டிவ் போய் நிறைய பணத்தை தொலைச்சி இந்த இண்டஸ்ட்ரியை விட்டே வெளியே போனவங்க தான் அதிகமான மக்கள் இருக்காங்க. யாரெல்லாம் அமைதியா நிதானமா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்தாங்களோ இன்னைக்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ்ல நல்ல லைஃப்ல இருக்காங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த சேனலையே முக்கியமா ஆரம்பிச்சேன்னு கூட நான் சொல்றேன், சரியா? இப்ப நான் சொல்றது என்ன, பிரேம்கோ குளோபல் லிமிடெட் ஃபர்ஸ்ட் இருக்கிற கம்பெனி பாத்துக்கோங்க. இது வந்து 2021 6%, 2022 6.75%, அப்படியே 7.25, அப்புறம் 7.5, 10 அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்டாக் பிரைஸ் இருக்கு இல்லையா, உங்க ஷேர் பிரைஸ் இருக்கு இல்லையா, அதுல அதை வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க நீங்க. அதாவது மார்ச் மாசம் ஒரு ஷேர் என்ன ரேட் இருக்கு, மார்ச் மாசம் அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்க 100 ரூபான்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அன்னைக்கு வந்து அந்த பர்சன்டேஜ்ல கொடுக்கறதுக்கு பேர் தான் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பர்சன்டேஜ் தான் போட்டிருக்கேன். அப்ப இந்த பர்சன்டேஜ் லெவல் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அப்ப நமக்கு ப்ராஃபிட் இருக்கும் பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம ஷேர் பிரைஸ் க்ரோத்தும் இருக்கும். அதெல்லாம் நான் இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஜஸ்ட் நான் என் கண்ணில் பட்ட சில கம்பெனிஸ் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இதுல பிரைவேட் கம்பெனிஸும் இருக்கு, இதுல ஐடிசி இருக்கு, பிஎஸ்சின்னு சொல்லுவோம், அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனிஸும் இருக்கு.
அதாவது கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனிஸ். இந்த மாதிரி இந்த ரெண்டுமே இதுக்குள்ள இருக்கு. அப்ப நமக்கு வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி டிவிடெண்ட் வரக்கூடிய இடத்துலலாம் ஷேர்ஸ் வந்து பெருசா வளராதே அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருக்கும். நம்ம டீட்டெயில் அனலைஸ் கூட போக தேவையில்லை. இப்போ நீங்க ஒரு கொரியர் கம்பெனி வச்சிருக்கீங்க, நீங்க டெலிவரி பாய் தேடுறீங்க, என்ன பண்ணுவீங்க? ஜென்ரலா ஒரு டெலிவரி பாய்க்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்ப்பீங்க? குறைஞ்சது அட்ரஸ் படிக்கணும், எங்கே போய் அட்ரஸ் கேட்கணும்னாலும் கேட்கணும், அப்புறம் வண்டியோ சைக்கிளோ ஓட்ட தெரியுமான்னு செக் பண்ணுவீங்க, ஏஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கணுமான்னு பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு ஏஜ்டு பீப்புள் வேணாம்னு நினைப்போம். இப்போ எப்படி நம்ம ஒரு டெலிவரி பாய்க்கு எந்த அளவுக்கு பேசிக்ஸ் பார்க்குறோமோ அந்த அளவுக்கான பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது. சரிங்களா? ஃபைன். இப்போ நம்ம வந்து இந்த பிரைவேட் லிமிடெட் அண்ட் பிஎஸ்யூ எல்லாம் கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த 30 கம்பெனி. இந்த 30 கம்பெனியிலிருந்து நான் ஸ்பெசிஃபிக்காக பிஎஸ்யூ மட்டும் எடுக்கிறேன். ஏன் பிஎஸ்யூ எடுக்கிறேன்னா, பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்களுக்கு வந்து டிவிடெண்ட் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருந்தால் டிவிடெண்ட் நிறைய கொடுப்பாங்க. அவங்களுக்கு எதிர்காலத்துல எந்த விதமான நெசசிட்டி இல்லைன்னா. இப்போ நான் என்ன பண்றேன், இதுல இருக்கக்கூடிய பிரைவேட் கம்பெனிஸை மட்டும் கட் பண்ணிடுறேன். ஏன்னா அதுல தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, கம்பல்சரி கொடுக்கணுங்கிற எந்த நெசசிட்டியும் கிடையாது. அவங்க ஜஸ்ட் லைக் that ஒரு ரெசல்யூஷன் போட்டு கூட எல்லாத்தையுமே மாற்ற முடியும். பட் கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் கம்பெனி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளவு ரூபா டிவிடெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ்லயே இருக்கும். இப்போ நான் பிஎஸ்யூ மட்டும் எடுத்துட்டேன் இல்லையா. இந்த பிஎஸ்யூல பாருங்க, உங்களுக்கு first company MSTC limited, PTC India, Coal India, Hindustan Zinc, Indian Oil Corporation, அதுக்கப்புறம் ONGC, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக வர்றது. கேனரா பேங்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேனரா பேங்க் நான் கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்றேன். அப்போ இதெல்லாம் வந்து லாஸ்ட் வருஷம், அதாவது 2025 மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல் இந்தியா எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, 7.11%. அதாவது ஷேர் ப்ரைஸே 373 ரூபாய் இருக்கு இன்னைக்கு. அதுல கிட்டத்தட்ட வந்து 7% அப்படிங்கிறது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். ஆனால் டிவிடெண்ட் எடுத்துட்டோம்னா அப்போ ஷேர் ப்ரைஸ் எப்படி வளரும் அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கும். நான் வந்து என்ன பண்றேன், ஒரு கம்பெனி எடுக்கிறேன், கோல் இந்தியா மட்டும் எடுக்கிறேன். கோல் இந்தியாவை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலிங் பண்ணிட்டு மீதியெல்லாம் நான் உங்ககிட்டயே விட்டுறேன், நீங்களே செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கோல் இந்தியா கம்பெனியோட லாஸ்ட் 5 வருஷம் ரெக்கார்டு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஷேர் பிரைஸ் இது வந்து உங்களுக்கு 200% ப்ராஃபிட் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதாவது ஷேர் பிரைஸ் மட்டுமே போன 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது 3 லட்ச ரூபாய் இருக்கும். இது புரியுதா? வெறும் 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு 3 லட்ச ரூபாய் இருக்கும். 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது 30 லட்ச ரூபாய் இருக்கும். இதுதான் ஷேர் பிரைஸ்ல இருக்கக்கூடிய மாற்றம். ரைட். இப்போ உங்களுக்கு இந்த கம்பெனி என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டினியூஸா டிவிடெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டிவிடெண்ட்டையும் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பொருத்தி பார்ப்போம். அப்போ நமக்கு இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறது புரிஞ்சிடும்.
ஆனால் இந்த கம்பெனிங்களில் ஒரு ரூல் இருக்குது. என்ன ரூல்னா, எவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் வந்து ஆக்சுவலாக மினிமம்க்கு மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ கொடுக்கணுங்கிறதுல அதிகபட்சத்துக்கு இல்லை, மினிமம் எவ்வளோ கொடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது. அதாவது எப்படின்னா, எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட்டில் 30% மினிமம் கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும். 30% கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும், கரெக்ட். அடுத்தது, ஒருவேளை டோட்டல் அசட் வேல்யூ இருக்கு இல்லையா, சொத்து மதிப்பு, அதில் 5% கொடுக்கணும் மினிமம். இந்த ரெண்டையுமே டிரைவ் பண்ணிட்டு இதுல எது அதிகமோ அதை கொடுப்பாங்க கிளைண்ட்டுக்கு. புரியுதுங்களா? எது அதிகமோ அதை கொடுப்பாங்க. இப்போ நாம என்ன பண்ணுவோம், இந்த இதில் ஏர்னிங் பர் ஷேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 50 ரூபா 43 பைசா. இதில் 30%னா எவ்வளோ வரும்? தோராயமா 15 ரூபா ப்ளஸ் வரும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த கம்பெனியுடைய நெட் அசெட் எப்படி எடுக்கணும்னா, புக் வேல்யூ மட்டுமே எடுத்துக்கலாம். நீங்கள் புக் வேல்யூங்கிறது ஒரு ஷேருக்கான சொத்து மதிப்பு 170 ரூபா இருக்கு. 170 ரூபா 97 பைசா. இப்போ 170 ரூபா 97 பைசால 5% கணக்கு போட்டீங்கன்னா 8 ரூபா 50 காசு. தோராயமாக தான் போடுறேன் நான். 8 ரூபா 50 காசு கிட்ட வருது. அப்போ இப்போ நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, 15 ரூபா 8 ரூபா 50 காசு, இதில் ஏதாவது ஒன்று தான் டிவிடெண்டாக கொடுக்கணும். எதை கொடுப்பாங்க? கரெக்ட், அதிகமான இதுல எது அதிகமோ அதை கொடுக்கணும். கரெக்டுங்களா? ஸோ அதுபடி 15 ரூபாய் இவங்க ஒரு வருஷத்துக்கு டிவிடெண்ட் கொடுக்கணுங்கிறது இந்த கம்பெனியில ரூல், கவர்மெண்டோட ஆர்டர். இது மேபி ஃபியூச்சர்ல மாறலாம், but most of the time மாறினது கிடையாது. இது ஃபியூச்சர்ல கூட மாறுங்கிறதுக்கு நம்பிக்கையில மாறும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பல ஆண்டுகளாகவே இதை தான் கண்டினியூ பண்றாங்க, இன்னமும் பல ஆண்டுகள் இதை தான் கண்டினியூ பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த 15 ரூபாய் கொடுத்துருப்பாங்களா இல்லை 8.50 கொடுத்துருப்பாங்களான்னா அந்த கம்பெனியோட profit and loss account open பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோடைய பெர்ஃபார்மன்ஸையும் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த கம்பெனிக்குள்ளலாம் போகிறதுக்கு முன்னாடி ரிஸ்க் இருக்கான்னு பார்க்காம உள்ள போகக்கூடாது, புரியுதா? கண்ணா பின்னான்னு இன்கம் இருக்கக்கூடாது, ஒரு நேரம் அதிகமாக ஒரு நேரம் கம்மியாக அப்படி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கிராஜுவல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் அக்செப்டபிள் தான். அப்படி பார்த்தாக்கா போன 2024க்கும் 2025க்குமே டிப் இருக்கு, பட் பெரிய அளவுக்குலாம் இல்லை, பெரிய ஸ்மால் டிப் தான். ப்ராஃபிட்ல கூட பார்த்தீங்கன்னா எப்படி ரெவன்யூல டிப் இருக்கோ அதே மாதிரி ப்ராஃபிட்லையும் டிப் இருக்கிறது நமக்கு தெரியுது. பட் இதனால ஒன்றும் பெருசாக ஆயிட போகிறது இல்லை, இதெல்லாம் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து மதிப்பு. சொத்து மதிப்பு மட்டும் உயர்ந்திருக்கு. எப்படி சொத்து மதிப்பு மட்டும் உயருது? ப்ராஃபிட் குறையுது, ஆனால் சொத்து மதிப்பு எப்படி உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வகையில் ஏற்கனவே இருக்க சொத்து மதிப்போட இந்த கம்மியான ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அது போய் ஆட் தான் ஆகுது. ஒன்று. ரெண்டாவது, இவங்க ப்ரிக்வேர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கோல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதாவது ரா மெட்டீரியலாக இருக்கலாம், ஃபினிஷ்டு குட்ஸாக இருக்கலாம், ஒர்க் அண்டர் ப்ராசஸ்ல இருக்கலாம், WIPன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே கூட என்னது, சொத்துக்கள் தானே. அதை விற்பனை செய்யும் பொழுது தான் இவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இப்போ 10 ரூபாய்க்கு விற்றா தான் எனக்கு அது 10 ரூபான்னு வந்து அதில் இருக்க ப்ராஃபிட்டை நான் கடன் காட்ட முடியும். ஆனால் இப்போ அதோட அசல் விலை ஒரு 7 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை ப்ராசஸ் பண்ணதுக்கு அந்த 7 ரூபாங்கிற சொத்து யார் கையில் இருக்கு? கோல் இந்தியா கிட்ட தான் இருக்கு. ஸோ சொத்து வந்து இருக்கு உள்ள, அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. அப்போ இது ஏறி இருக்குங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அனல் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு கோல் பயன்படுத்தப்படுகிறது. மின்சாரத்தோட தேவை இன்னைக்கு கிட்டத்தட்ட எங்கேயோ போயிட்டு இருக்கு. கார்ல இருந்து ஆரம்பிச்சு ஏஐ வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா மின்சாரம் இல்லாம செயல்படவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அப்போ கரண்ட் தயாரிக்கிற தொழில், அதோட ஸ்கோப்பு, இது எல்லாமே அடுத்த 20 ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதும் நீங்க முடிவு பண்ணிக்கணும்.
புரியுதுங்களா? ஏன்னா பெட்ரோல் கூட நாளைக்கு தேவையில்லாம போகலாம், ஆனா கரண்ட்டுங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒரு ப்ராடக்ட் ஆகிடும். அப்ப அந்த கரண்ட் தயாரிக்கிறவங்களுக்கு கோலுங்கிறது பேசிக்கா இருக்கு இல்லையா? என்னதான் நியூக்ளியர் பிளான்ஸ் இருந்தாலும் கூட இன்னைக்கு அனல் மின்சாரங்கள், அனல் மின் நிலையங்கள்லாம் நிறைய இருக்கு. அதன் மூலமா தொடர்ந்து கரண்ட் சப்ளை ஆயிட்டு தான் இருக்கு. கரெக்டுங்களா? ஸோ இதையும் நீங்க நோட் பண்ணிட்டு தான் உள்ள வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியுடைய ஏர்னிங் பர் ஷேர் 2025 அவங்க அட்டன் பண்ணது 57 ரூபா 37 பைசா எக்ஸாக்ட்லி பர் ஷேர். அதன்படி ஷேர் பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு 26 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே பாருங்க, எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னேன்? 8 ரூபா 50 காசு அல்லது 15 ரூபாய், எது அதிகமாக அதை கொடுக்கணும்னு சொன்னேன். ஆனா இவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 26 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. அப்ப 26 ரூபா 50 காசு கொடுக்கலாமான்னா குறைந்தபட்சத்தை தான் வந்து கவர்மெண்ட் சீல் பண்ணியிருக்காங்களே தவிர அதிகபட்சம் எவ்வளவு வேணா கொடுக்கலாம். அப் டு 100 and 125% வரைக்கும் ப்ராஃபிட்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல வர லாபத்துல வர பணம் இருக்கு இல்லையா, அந்த பணம் வந்து யூஸ் இல்லை, திருப்பி திருப்பி பணம் வந்துட்டு தான் இருக்க போகுது. ஸோ எதுவும் புது ப்ராஜெக்ட் இல்லாததுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை டிவிடெண்டுங்கிற பேர்ல கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேணா வச்சிருக்கிறதுனால எந்த பர்பஸும் இல்லைங்கிறதுனால அவங்க கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் 30% கொடுக்கணுங்கிறது, இல்லை சொத்து மதிப்பில் 5% கொடுக்கணுங்கிறது ரூல் இருக்கு. பட் இவங்க 125% வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்க லாஸ்ட் டைம் பாருங்க, 25 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ ஷேர் பிரைஸ் எவ்வளோ வந்திருக்கும்? கம்மியாக தானே வந்திருக்கும். அதுக்கு முந்தின வருஷம் பாருங்க 24 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தின வருஷம் 17 ரூபா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணி நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஒரு 6 வருஷம் ரெக்கார்டே நான் போட்டு அழகாக காட்டுறேன். நீங்க ஒருவேளை இதுக்குள்ள ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருந்தா போன 6 வருஷம் எப்படி இருந்திருக்கும்னு நான் அதை அந்த இல்லஸ்ட்ரேஷன் உங்களுக்கு போட்டே காட்டுறேன். சரியா? ஓகே, இப்போ நீங்க இந்த கேள்வி கேட்கலாம். நான் வந்து இந்த கம்பெனில எப்போ ரெக்கார்ட் டேட் சொல்றாங்களோ, அனௌன்ஸ்மெண்ட் வருது இல்லையா, இந்த இப்போ டிவிடெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு, டக்குன்னு உள்ள வந்து அப்போ மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த டிவிடெண்டை வாங்கிட்டு வெளியே போயிடலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க யோசிக்கிறத விட அவன் இன்னும் ஸ்மார்ட்டா யோசிக்கிறான். ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ்ல உங்களுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க, பாயிண்ட் நம்பர் 1. அப்ப நீங்க வாங்கலாம்னு போலாம்னா அவன் ஒரே அட்டம்ப்ட்ல கொடுத்தா பரவாயில்ல, 3 அட்டம்ப்ட் இல்ல 4 அட்டம்ப்ட்ல கொடுக்குறாங்க. இதை நீங்க கவனிச்சிங்களா பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுற ஸ்கிரீன்ல வைக்கிறேன் பாருங்க. குவார்டர்லி ரிசல்ட்ல பாருங்க, லாஸ்ட் குவார்டர் 15 ரூபாய் 75 பைசா அனௌன்ஸ் பண்ணி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அதுக்கு முந்தின குவார்டர் வந்து 5 ரூபா 50 கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தின குவார்டர் 0 கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தின குவார்டர் 5.60 கொடுத்துருக்காங்க. இப்படி வேரியஸ் டைம்ல உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுக்கறதுனால நீங்க ஹோல் the year இந்த ஷேரை வந்து வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சப்போஸ் நான் வந்து என்ன பண்ணலாம், அப்போ டிவிடெண்ட் டு டிவிடெண்ட் உள்ள போய் அப்போ நான் வாங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் ஷேர் பிரைஸே 15 ரூபா உங்களுக்கு கிடைக்கணும் டிவிடெண்ட்னா ஷேர் பிரைஸே 15 ரூபா கூடி இருந்திருக்கும். டிவிடெண்ட் கிடைச்சக்கப்புறம் அந்த 15 ரூபா குறைஞ்சாலும் குறைஞ்சிரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பிலாம் போக முடியாது. நான் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு லாங் டேர்முக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ஒரு முழுமையான பலனை போய் ரீச் ஆகும். இல்லைனாலும் ஜஸ்ட் லைக் that நான் ட்ரேட் பண்ணிக்கிறேன், தேவையானப்போ உள்ளே வந்துக்கிறேன், தேவையானப்போ வெளியே போய்க்கிறேன், அதெல்லாம் பண்ணீங்கன்னா இதில் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்காம கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த கம்பெனியோடைய நான் சொன்னேன் இல்லையா, ஒருவேளை லாஸ்ட் 6 வருஷமா நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா எனக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கும், அதை நம்ம போட்டு பார்க்கணும் இல்லையா? அப்போ நம்ம பார்க்குறோம், அக்டோபர் மாதம் ரேட்டை எடுத்திருக்கேன். ஷேர் பிரைஸ் நான் போட்டிருக்கேன் 2020, 2021, 2022லேருந்து 25 வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா அக்டோபர் மாதம் ப்ரைஸை நான் மென்ஷன் பண்ணுறேன். 118 ரூபாய், 2020ல 154 ரூபாய், அப்புறம் 220, 250, 435 வரைக்கும் போயிட்டு திருப்பி 371 ரூபாய் வந்திருக்கு. இதை நீங்க ஜஸ்ட் ஒரு மைண்ட் செட்க்கு பார்த்துக்குங்க. ஏன்னா ப்ரைஸ்ங்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனா இதை நம்ம விற்கவா போறோம்? இல்ல இல்ல, வச்சிருக்க தானே போறோம். அப்படிங்கிறதுனால 2020ல 12 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்க 16 ரூபாய், அதுக்கப்புறம் 17 ரூபாய், இந்த மாதிரி வேரியஸ் டைம்ல பிரிச்சு பிரிச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்னா கொடுக்கல, பட் கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்டா சொன்னது எவ்வளோ? 26 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். இது ரெண்டாவது லைன்ல நீங்க பார்க்க வேண்டியது. அடுத்தது, ஒருவேளை நீங்க 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க கையில எவ்வளவு ஷேர்ஸ் இருந்திருக்கும்னா 2020ல ஒரு 8470 ஷேர்ஸ் இருக்கும். அப்ராக்சிமேட்டா 8470 ஷேர். இதுதான் அந்த நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் எப்பவுமே மாறவே போறது இல்லை. நீங்க எப்போ வாங்குனீங்களோ அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் தான் இருக்கு. நான் போட்டு வச்சுட்டேன். ரைட்டா? இப்போ அன்னன்னைக்கு இருக்கிற ரேட்டோட நான் மல்டிப்ளை பண்றேன். அப்போ உங்களோட வேல்யூ வந்து 2020ல 10 லட்ச ரூபாய் இருக்கும். அதாவது 9,99,000 ரூபாய் காட்டுது. பட் 10 லட்சம்னு வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகி 13 லட்சம் ரூபாய் இருக்கு. அதுக்கு அடுத்த வருஷம் 18, அப்புறம் 21, 36 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கிராஜுவலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 31 லட்சம் ரூபாய் தான் இருக்கு. 36ல இருந்து 31க்கே ஆயிருச்சு. அதனால நமக்கு எந்த பிரச்சனை இருக்கான்னு கூட ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வித்தாதான் அந்த லாஸ் நமக்கு ரியலைஸ் ஆக போகுது. அதனால அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். இப்போ அடுத்ததுக்கு வருவோம். Dividend received. Dividend number of shares தான் டிவிடெண்ட் தராங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா 2020லயே ஒருவேளை இந்த ஸ்டாக் உங்ககிட்ட ஒரு வருஷம் ஃபுல்லாக இருந்திருந்தால் உங்களுக்கு 1,01,640 ரூபா சம்திங் உங்களுக்கு கையில் டிவிடெண்டாகவே வந்திருக்கும். இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? இந்த 2020 மட்டும் புரிஞ்சுக்கங்க. அடுத்தது 1,35,000 ரூபாய், அதுக்கு அடுத்த வருஷம் 1,43,000 ரூபாய் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு என்ன ஆகுது? டிவிடெண்ட் வருது. உங்க நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறையுதா? குறையல. ஷேர் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகாம நின்றுடுச்சா? எங்கேயாவது நிக்கல. ஸோ அதுவும் வளர்ந்துட்டு இருக்கு, இதுவும் கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் இந்த கம்பெனியில இருக்கக்கூடிய பெனிஃபிட். ஆனா இதை நம்பி மட்டுமே உள்ள வந்துடணும்னு நான் சொல்ல வரல. இது மாதிரி நம்ம சில விஷயங்களெல்லாம் நோட் பண்ணி, நான் சொன்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல இருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி ஒரு 3 கம்பெனி ஐடென்டிஃபை பண்ணி 3 கம்பெனில பிரிச்சு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்க 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா ஒரே தடவை இன்வெஸ்ட் பண்ண, ஒரே கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றது அவாய்ட் பண்ணிட்டு ஒரு 2 கம்பெனி அல்லது 3 கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றது சேஃப். ஓகே, இப்போ உங்களோட டிவிடெண்ட் மட்டும் பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் நீங்க வாங்கின டிவிடெண்ட் மட்டும் பாருங்க. அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண முடியும்னா உங்க சர்வைவலையே பார்த்துக்கலாம். இன்னைக்கு 2,24,000 ரூபாய் 2025ல உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. வேற உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ? வெறும் 10 லட்ச ரூபாய் தான். நீங்க பேங்க்ல போயிட்டு டெபாசிட் பண்ணா கூட உங்களுக்கு இவ்வளவு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வருமா சொல்லுங்க? பேங்க்ல ஒரு நாள் வட்டி வாங்கி சாப்பிட்டாலும் கூட பிரின்சிபல் மாறவே மாறாது. அப்படி வாங்கி சாப்பிட்டோம்னா அப்போ பிரின்சிபல் அப்படியே தான் இருக்கும். இன்னைக்கு 10 லட்ச ரூபாய்னா அன்னைக்கும் 10 லட்ச ரூபாய் தான் இருக்கும். ஆனா இங்க ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ஷேர் பிரைஸ் வளர்ந்துகிட்டே இருக்கு, வளர்ந்ததுக்கு ஈக்குவலண்டான டிவிடெண்ட் கொடுக்குறான் அவன். அப்போ நம்ம பாருங்க, இன்னைக்கு நீங்க போட்ட பணம் எவ்வளோ? 10 லட்சம். இன்னைக்கு எவ்வளவு இருக்கு? 30 லட்ச ரூபாய் இருக்கு. ஸோ 10 லட்ச ரூபாங்கிற ஷேரு 30 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு இந்த 6 வருஷத்துல. ஆனா ஆனால் உங்களுக்கு ரெகுலராக கொடுக்குற டிவிடெண்ட்டும் ப்ரொபோர்ஷனேட்டாக வளர்ந்துட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா கிட்டத்தட்ட தங்க முட்டை போடுற வாத்து மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அழகாக போட்டுட்டு ஒரு சர்டன் அமௌண்ட் நம்ம வந்து 70%ல ஒரு 30% பணமாவது மினிமம் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நம்மளுடைய ரெகுலர் இன்கம்க்கு நம்ம ஸ்ட்ரகிள் ஆக தேவை இருக்காது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, 2,24,000 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட மாசம் எவ்வளவு வருது? ஒரு 18 அப்படி வச்சுக்கலாமா? ஒரு 18,000 ரூபாய் மாசம்னா வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க இல்லையா? லாங் டேர்ம்லயே சம்பாதிக்கலாம்னு நான் சொல்றேன். லாங் டேர்ம்லயே சம்பாதிக்கலாம். ஒன்று உங்க அசட்டும் வளர்ந்துட்டே இருக்கு, இன்னொன்று டிவிடெண்டும் வளர்ந்துட்டே இருக்கு. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம எடுத்துக்கணும்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லயே நான் என்ன சொல்றேன், ஒரு 30% மினிமம் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ணது 10 லட்சம் ரூபாய். அந்த 10 லட்சத்துல ஆக்சுவலா இந்த 6 வருஷம் டிவிடெண்டை கூட்டினாலே 10,20,000 ரூபாய் வருது. இனிமே உங்களுக்கு அதுல இருக்கிற 30 லட்ச ரூபாய் என்னது? குரோத் ஒண்ணு. அடுத்தடுத்து என்ன வரப்போகுது? கண்டினியூஸ் டிவிடெண்ட் வரப்போகுது. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எதுல கிடைக்கும்? இந்த மாதிரி பிஎஸ்சி கம்பெனிஸ்ல கிடைக்கும் இல்லை? கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. நாளைக்கே போய் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிடலாமா, நாளைக்கே பணத்தை ஃபுல்லாக டம்ப் பண்ணிடலாமா, அந்த வேகத்துக்கெல்லாம் போகாதீங்க. லேர்ன் பண்ணுங்க. நான் நிறைய கம்பெனி லிஸ்ட் கொடுத்துருக்கேன். நான் ஒரு கம்பெனி எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி நீங்க மற்ற கம்பெனிகளை எடுத்து பாருங்க. ஒரு இன்வெஸ்டருக்கு ஃபினான்ஷியல் ஹெல்த் நல்லா இருக்கணும், ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும், மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். இந்த 3 ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். ஃபேமிலியும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த இன்ட்ராடே மாதிரி டெரிவேட்டிவ் மாதிரியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகாமல் இருந்தீங்கனாலே போதும், நிம்மதியாக வாழலாம். இவ்வளோ பெரிய விஷயங்கள் இதில் நடக்கும்போது நாம் ஏன் இன்ட்ராடேக்குள்ளே போகணும்? யோசிச்சு சொல்லுங்கள். இப்போது டெய்லி இன்ட்ராடே பண்ணீங்கன்னா நீங்கள் யார் தெரியுமா? நான் சொல்லியிருக்கேன், தினக்கூலிகள். இன்னைக்கு வேலை செஞ்சால் இன்னைக்கு காசு. ஒரு எலக்ட்ரீஷியன் இருப்பார், அவர் ஒரு ஸ்பேனர் எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு வேலை செஞ்சாருன்னா அவரோட ஃபீல்டில் அவர் ஸ்பெஷலிஸ்ட் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவர் ஸ்கில்டு லேபர், அவர் இன்னைக்கு வேலை செஞ்சா காசு, இல்லைன்னா இல்லை, கரெக்டா? ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படி கிடையாது. நம்ம இன்னைக்கு வேலைக்கு வரணும்னு அட்டண்டன்ஸ் போடணும்னு அவசியமே இல்லை. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுடைய க்ரோத்தை பார்த்துக்கும், நிம்மதியாக இருக்கலாம், பொறுமையாக வளரும். ஆனால் லாங் டேர்முக்கு நிம்மதியாக இருக்கலாம். அந்த கேரண்டியை இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பல காலங்கள் கொடுத்துருக்கு, அடுத்து வரக்கூடிய பல காலங்கள் கொடுக்கும். இந்த கான்ஃபிடன்ஸோட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டாக்கை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக நான் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஓவரால் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு பிஎஸ்சி கம்பெனியில் அதிக டிவிடெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குதா, ஏன் இருக்குது, என்ன இருக்குதுங்கிறதெல்லாம் பார்த்தோம், சரிங்களா? இவ்வளோ டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் எப்பவுமே சொல்றது ஒன்று தான், பணம் காசு யாருக்கும் கொடுத்து உதவி செய்யறதை விட என்ன பண்ணலாம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்து அவங்க லைஃப்பில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் நான் சொல்லித்தர விஷயம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகா பேங்க். கர்நாடகா பேங்க் அப்படிங்கிறதுல இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 26% மார்க்கெட்டு மேலே வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அது என்ன நடந்தது எது நடந்ததுன்னு. Okay, right. ஆனால் இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதில் நாம இன்வெஸ்ட் பண்ணலாமா? நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ வச்சுக்கலாமா இல்லை வித்துடலாமா அப்படின்னு டீட்டெயில் ஆப்ரேஷன் பார்க்க போறீங்கன்னா அடுத்த வீடியோ கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.